அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் 229 அருட்கனல். உபதலைப்பு எண் 3 அருட்பெருஞ்ஜோதி. அகவல் வரிகள் 1543 1544. வேதமுமாகவ விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே. வேதமுமாகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே. ஞானமை கனல் எங்கும் பூரணமாய் இருந்து கொண்டிருந்த போதிலும் புறத்தை எங்கும் கண்டுகொள்ளக்கூடாததாய் இருக்கின்றதாகும். இது எல்லாவற்றிற்கும் உள்ளகத்தில் இருந்து கொண்டு அனகமாகவே எங்கனும் நிரம்பி நின்று உலகியலெல்லாம் விளங்க உதவிக்கொண்டே இருக்கின்றதாம். இதனால் புறத்தளவில் இக்கனலை காண முடிகின்றதில்லை. தற்கால அறிவியலார்க்கும் அணுக்களை சிதைத்தும் இணைத்தும் பார்த்தபோது அவ்வணுவகப் பெருஞ்சூட்டை காண முடிகின்றதே அல்லாது அருட்கனலை அங்கும் காண முடிகின்றதில்லை. எப்படி முடியும்? மெய்யருள் ஞானத்தாலன்றி பிரிதெதனாலும் இவ்வருட்கனல் தோற்றாதாம். பழையனவாகிய வேதாகமங்களாலும் யோக ஞான சாதனைகளாலும் காணக்கூடாது நம் ஞானமை கனல். அவைகளையெல்லாம் கடந்து சுத்த சன்மார்க்க நிலையை அடைந்தவர்களே சுத்த அருள் விசாரத்தாலே தம்முள் இவ்வருட்கனலை காண்பர். கண்டு அதுவாகி நின்று அருளின்ப அனுபவம் உண்டாக வாழ்கின்ற போதுதான் அதன் மெய்ப்பயனை உண்மையில் அடைந்தவர்களாவார்கள். அருள்வண்ண ஞான மெய்க்கனலாக உள்ளது நமது அருட்பெருஞ்சோதி. இது பரநாத நிலையின் மேல் விளங்கும் உத்தர ஞான சிதம்பரத்தே அனுபவப்படுகின்றதாம். இப்பரநாதாந்த வைந்துவ நிலை, அதாவது அருள் ஒளிநிலை, புறக்காரியப்பாடாம் பிரணவ அபரநாத நிலையில் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் இவ் அபர நிலையினின்றே சகல வேதங்களும் ஆகமங்களும் தோன்றி வளர்ந்து தழைத்துள்ளனவாம். எனவே இவற்றால் அதீத அருட்கனலை காண முடியாது என்பது உண்மையாம். இதுபோல் தவயோக சாதகர்கள் உடலை அசைவர இருத்தி சுவாசத்தையும் மனத்தையும் அகத்தே நிறுத்தி மூலக்கனலால் குண்டலி சக்தியை வருத்தி எழுப்பி பரமாகிய மேலான அம்பரமாம் சிதாகாசத்தே நாதங்கடந்த நிலையில் பரவசப்பட்டு சமாதியிற் கிடந்து விடுகின்றார்கள். அதற்கு மேல் அனுபவம் உண்டாகின்றதில்லை இவர்கட்கு.
ஆனால் அந்த நாத நிலைக்கப்பால் தான் அருட்பெருஞ்சோதி மலையாக உள்ளது இந்த அருட்கனல். ஆகையால் அந்த யோக சக்தியால் அஷ்டமா சித்தி பெற்றோரும் இந்த அருட்பெருங்கனலை கண்டடையாது போனவர்களே ஆவர். ஆகவே இந்த அருட்கனல் சுத்த அருட் சன்மார்க்கத்தால் மட்டும் அடையக்கூடியதாய் இருக்கின்றதாம். அருள் ஒழுக்கத்துடன் ஞானமை விசாரத்திருந்தால் அந்த வேதமும் ஆகம விரிவும் பர அம்பர நாதமும் கடந்த மேல்நிலை மேலே விளங்கும் இந்த ஞான மெய்க்கனலை காணவும் கண்டு அதன் மயமாகி வாழவும் உலகையெல்லாம் வாழ்விக்கவும் முடியும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.